அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறை. கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு கொண்டாடணுங்கிற பற்றின முழு தகவலும் மற்றும் பசுமாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு சின்ன தான பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கிருஷ்ணர் அவதரித்த திதியானது அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் எப்போ வருது அப்படின்னா, அஷ்டமி திதியானது திங்கக்கிழமை காலையில் ஒன்பது பத்துக்கு வருதுங்க. ரோஹிணி நட்சத்திரமானது திங்கக்கிழமை நைட்டு ஒன்பது நாற்பதுக்கு தான் வருதுங்க. அதனால் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, திங்கக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வழிபாடு செஞ்சிடலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு நம்மளால் நைட்டு இரவு வரைக்கும் காத்திருக்க முடியாதுங்க. ஆனால் எப்போ நமக்கு அஷ்டமி திதி முடியுதுன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு மணிக்கு. ரோஹிணி நட்சத்திரமானது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு முடியுது. இதில் உங்களுக்கு எந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செய்ய முடியுமோ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரவு திங்கக்கிழமை இரவு ஒன்பது நாற்பதுக்கு மேலே செய்யறது ரொம்ப சிறப்புங்க. அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். நேரத்தில் பிள்ளைங்களை வச்சுட்டு எங்களால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலை ஆறு மணிக்கு மேலே செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை விடியற்காத்தால, அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு மணிக்கு அஷ்டமி திதி முடியறதுனால நம்ம திங்கக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நம்ம வழிபாடு செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வேடமிட்டு நம்ம வழிபாடு செய்வோம். அதனால் குழந்தைங்கள ரொம்ப நேரம் நம்ம நை இரவு வரைக்கும் காத்திருக்க வைக்க முடியாது. அதனால் நீங்கள் திங்கக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜைகளை செய்யலாம். சரி, எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. மணப்பலகையில் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி விரிச்சிட்டு ம உங்ககிட்ட கிருஷ்ணர் படம் இருக்குது அப்படின்னா கிருஷ்ணர் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு, கிருஷ்ணர் இப்போ விக்கிரகம் இருந்துச்சு, சிலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஐந்து அல்லது ஏழு பொருட்களால் அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடித்தமான பொருட்கள் அப்படின்னா சீடை, முறுக்கு, அதிரசம், அதே போல் வெண்ணெய், பால் பொருட்கள், இதெல்லாமே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்கள். இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ செஞ்சு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கிருஷ்ணருக்கான ஒரு ஸ்லோகங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் அதை நீங்கள் பாராயணம் பண்ணி தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சிடுங்க. காமிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அடுத்த நாள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாடு, ஏன்னா கிருஷ்ணர் அப்படின்னாலே பசு மாடு கன்றுக்குட்டி மேலே தான் அவர் உட்கார்ந்துருப்பார். அதனால் இந்த பசு மாட்டுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு மஞ்சள் குங்கும பொட்டுலாம் வச்சுட்டு பசு மாட்டுக்கு நீங்கள் ஒரு வாழைப்பழம், அதாவது ஒரு சீப்பு இல்லைன்னா ஒரு அஞ்சு இல்லை ஒரு மூணு அளவில் வாழைப்பழம் வாங்கி நீங்கள் அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. இதை குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து நீங்கள் அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கும் பொழுது குழந்தை நிச்சயமாக பிறக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இது நம்ம காலை வேளையில் செய்கிறத ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நைட்டு ஒன்பது நாற்பதுக்கு மேலே தான் வருது. அந்நேரத்துக்கு போய் நம்மளால் பசுமாடு தேட முடியாது. அதனால் ரோஹிணி நட்சத்திரமானது காலையில் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்குது. அப்போ ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் பார்த்திங்கன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய வேலை அப்படின்னா ஏழு மணி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு மணி வரைக்கும் ரெண்டுமே இருக்குங்க. அதனால காலையில் ஒரு ஏழு மணிக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கால் காலெல்லாம் க கால் கையெல்லாம் கழுவி விட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு மூணு அல்லது ஐந்து அளவில் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப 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 சிறப்பு. குழந்தை இல்லாத தம்பதிக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம், அதே போல் ராதை வேஷம் எல்லாமே போட்டு சாயந்தரம் மாலை நேரத்தில், திங்கட்கிழமை மாலை நேரத்தில் அந்த பா கால் பாதம் அச்சு வைப்பாங்க. அது வழக்கம் இருக்கவங்க அது வச்சுட்டு வாங்க. வீட்டுக்கு கிருஷ்ணரே வந்ததாக சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்கள் வீட்டில் கோகுலாஷ்டமி தினத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.